அவள் யாரென்று தெரியாமல் எப்படி காதலிப்பது? அவள் குரல் கூட கேட்காமல் அவளை எப்படி நம்புவது? அவள் புகைப்படம் பார்த்ததில்லை. அவள் முகவரி கூட முழுமையாய் கிடைக்கவில்லை. சில மாதங்களாய் என்னை குழப்பிக் கொண்டிருக்கிறாள். ஏதேதோ சொல்லி என் மனதை மாற்ற பார்க்கிறாள். கண்கள் முன்னே நிற்கும் உறவை கூட நம்ப முடியாத இந்த காலத்தில் உருவமே இல்லாத அவளையும் அவள் காதலையும் எப்படி நம்புவது? கற்பனையிலும் இப்படி ஒரு கதை வந்ததே இல்லை. எவ்வளவுதான் தெளிவாக இருந்தும் சில நேரம் தேடத்தான் நினைக்கிறேன். அவள் என்பது உண்மையாக இருந்தால் நன்றாக இருக்கும். யாரென்றே தெரியாமல் காதலித்துவிட்டு கவலையை தேடலாமா? காலத்தின் அசைவில் கண்களில் படுவாளோ? கண்ணில் விழுந்த தூசியாய் தைத்து கொண்டே இருப்பாளோ?